உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா? உங்களுக்கு நான் ஒரு நல்ல காரியத்தை சொல்லித்தரேன். நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், பின்னாட்களும் உங்களுக்கு உங்கள் வயதான காலத்திலும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நல்ல எண்ணத்தில் தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அப்படி இருந்தால் மாற்றிக்கோங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே பாருங்கள், மார்க்கு 7ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்திலேருந்து படித்து பாருங்கள். உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லி இருக்கிறாரே. நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயாவது நோக்கி, உனக்கு நான் என்ன நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தாய்க்காவது யாதொரு உதவி செய்ய ஒட்டாமல், நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினாலே தெய்வ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என்று, இதுபோலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்கள் செய்கிறீர்கள் என்றும் சொன்னார். அப்போ கர்த்தர் ஆண்டவர் எல்லாத்தையும் கவனித்து பார்த்துட்டு தான் அந்த வார்த்தையை சொல்கிறார். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத கர்த்தர் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் கவனித்து பார்க்குறார். உங்கள் தகப்பனையும் தாயையும் நீங்கள் கட்டாயம் பராமரித்து கவனிக்கணும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்.